வைபவோட இருபத்தஞ்சாவது படம் ரணம் படம் வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து பிடிச்சதா பிடிக்கலையான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நிமிஷம் ரிவ்யூ தான் வந்து படத்துக்கு கொடுக்குறேன். படம் வந்து எப்படி இருந்தது அப்படின்னா வந்து ஒரு த்ரில்லர் படம் வந்து பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து பிடிக்கும் அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்து எதுவுமே இல்லை. இன்டர்வல் வரைக்கும் வந்து படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு வைபவ் இது வரைக்கும் நடிக்காத ஒரு கேரக்டரில் நடித்ததுனால அந்த படத்தை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கூடுதல் உங்களுக்கு ஆர்வத்தை நிச்சயம் வந்து கொடுக்கும். செகண்ட் ஹாஃபில் சில கவனக்குறைவினால் சில விஷயங்களை வந்து மாற்றி அமைச்சிருந்தாங்க அப்படின்னா வந்து இந்த படம் வந்து ஒரு தமிழ் சினிமா நிச்சயம் வந்து ஒரு கொண்டாடப்படக்கூடிய ஒரு கதையாக தான் இருந்திருக்கும். இதை வந்து க முழு கதையை நீங்கள் வந்து theater இல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு புரியும். சில விஷயங்கள் வந்து படத்தில் வந்து இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு சொல்லாத ஒரு விஷயத்தை தான் வந்து கிளைமேக்ஸில் சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்னைக்கு தேவையான ஒரு விஷயத்தை தான் வந்து படத்தில் சொல்லியிருக்காங்க. ரணம் நிச்சயமாக theater இல் பார்த்து கொண்டாடலாம்.